வணக்கம் மக்களே, நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிற பிளான்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு பன்னீர் ரோஸ் தாங்க. ஆமாங்க, இந்த ரோஸ் எல்லாம் வந்து கிடைக்கிறதே ரொம்ப ரேர் தான். பட் நம்ம கிட்ட இப்போ இது ஸ்டாக் இருக்குங்க. இதை வந்து அராபிக் பன்னீர் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நாட்டு பன்னீர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதனோட ஃப்ராக்ரன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பிளான்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகா லைட் பேபி பிங்க் கலர்ல சூப்பராக பூத்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நீங்களும் வாங்கி வச்சீங்கன்னா இதே மாதிரி தான் உங்களுக்கும் கொத்து கொத்தா பூக்குங்க. இந்த ரோஸுக்கு வந்து எந்த மெயின்டெனன்ஸும் பெருசா கிடையாதுங்க. ஜஸ்ட் நீங்க பிளான்ட் பூ முடிஞ்சதும் அதை கட் பண்ணி விட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் சூப்பரா வந்து பூ வைக்க தொடங்கிருங்க. நீங்க கட் பண்ணி விடும்போது முக்கியமா ஒன்று பண்ணணுங்க. கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கு ஏதாவது தொழு உரமோ ஆர்எல்ஸ் வந்து டிஏபியோ கொடுக்கணுங்க. கொடுத்து 1 வீக் நல்லா வாட்டரிங் பண்ணீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் செடி நிலைய குப்புன்னு துளிர் வந்து சூப்பரா வந்து வளர ஆரம்பிச்சிருங்க. நெக்ஸ்ட் இந்த ரோஸை வந்து அப்படியே சாப்பிடுவாங்க. இதை ஏன் சாப்பிட்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஹார்ட் பிரச்சனைக்கு கொஞ்சம் வந்து இது கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குல்கந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய சாப்பிடக்கூடிய ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் பெட்டல்ஸ்ல இருந்து தாங்க தயாரிக்கிறாங்க. ரோஸ் ஆயில், ரோஸ் வாட்டர் இதெல்லாம் எடுக்கிறதுக்கே கூட இந்த பெட்டல்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த ரோஸை வந்து நம்ம எவ்வளோக்கு கொடுத்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 60 ருபீஸுக்கு தாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம நார்மலாக வந்து 70 ருபீஸுக்கு போடுவோம். இப்போ வந்து நம்ம சேனலில் புதுசாக இருக்கிறதுனால எல்லாருக்கும் இந்த வெரைட்டி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் எல்லாருக்குமே வந்து 60 ருபீஸாக இந்த பிளான்ஸ் எல்லாம் நம்ம இப்போ கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை இப்போதான் புதுசாக வந்து வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இதுக்கு மேலே வந்து நம்ம சேனல்ல நிறைய ஆஃபரும் போட போகிறோம். இப்போ வந்து கரண்டாக பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபரும் போயிட்டு இருக்குது. உங்களுக்கு என்னென்ன ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஏதாவது ஃபோட்டோ வச்சிருந்தீங்கன்னா அதை ஷேர் பண்ணீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நான் புது கலெக்ஷன்ஸ் கொண்டு வர வந்து ட்ரை பண்ணுவேன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே வந்து சேனலை